அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கழகம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தோழர் விநாயகம். செம்மணங்கூர் பேருந்து வசதி வேண்டி தொடர்ந்து பல்வேறு வகையில் ஆர்ப்பாட்டம், மனு கொடுப்பது என்ற ரீதியில் நாம் செயல்பட்டிருந்தால் கூட தொடர்ந்து அந்த பேருந்தை இயக்க மறுத்திருக்கிறது இந்த அரசாங்கம். இதை இதை கண்டிக்கிற வகையில் நாம் பல்வேறு வகையில் இதை நேரடியாகவும் தபால் மூலமும் இந்த அரசுக்கு நாம் தெரிவித்துள்ளோம். ஆனால் தொடர்ந்து பேருந்து இயக்கலை. அப்போ மாணவர் மத்தியில் என்ன சொல்கிறாங்க, என்ன ஆச்சுங்க இந்த மாதிரி பேருந்து சம்மந்தமாக நடவடிக்கை எடுத்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு நேராக வந்து மாணவர்களை அழைச்சிட்டு வந்து அவங்களோட பெற்றோரோட அனுமதியோடு அவர்களும் என் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போய் என்னென்னு கேட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னதுக்கு என்னங்க, மக்கள் கழகம் தோழர்கள் மற்றும் மாணவர்கள் ஒரு பத்து பேர் வந்து சேர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக தயார் செய்து உள்ளே வந்தபோது மாவட்ட ஆட்சியர் வந்து நேராக வந்து மாணவர்களை என்னன்னு கேட்காம உடனே வந்து மாணவர்களை அழைச்சிட்டு வந்துட்டாங்க, உடனே அந்த யார் அழைச்சிட்டு வந்தாலும் வந்து நடவடிக்கை எடு அப்படின்ற மாதிரியே போயிட்டாரு. தவிர மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சார் பிரச்சனைன்னு காது கொடுத்து கேட்க இந்த மாவட்ட ஆட்சியர் தயங்கி மா காது கொடுத்து கேட்காம ஒதுங்கி போனார். அந்த வகையில் அப்புறம் நம்ம அழைச்சிட்டு வந்த தோழர்களையும் வந்து இங்கேயே உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாணவர்களையும் வந்து தனிமைப்படுத்தி அவங்க வந்து உள்ளே வந்து உடல் ரீதியாக அவங்க வந்து மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற வகையில் காலையிலேருந்து நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி பசங்க வந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லாமல் கூட சாப்பாடும் வாங்கி தராமல் வெறும் பேருக்கு ஒரு டீயும் பிஸ்கெட் மட்டும் வாங்கி கொடுத்து அவங்கள பசங்களை வந்து காக்க வச்சுருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இப்போ எங்கள் நாங்கள் இஷ்டம் வந்தால் பசங்களுக்கு பாதிப்புன்னு சொன்னால் இப்போ இந்த அரசுக்கு மேலே எங்கள் நம்பிக்கை இல்லை. நாளைக்கு அவங்களோ அவங்களால ஏதாவது பாதிப்பு வந்தால் யார் பொறுப்பு? இன்னொரு கோரிக்கை, நாங்கள் கேட்பது பேருந்து வேணும்னு சொல்லி அந்த பேருந்து சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க பதிலாக டைவர்ட் பண்ணுறது, அதாவது பேருந்து நீ ஏன் பசங்களை அழைச்சிட்டு வந்த, பசங்க பாதுகாப்பு இல்லாமல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து நேரடியாக முறையிடக்கூடாதா? ஏற்கனவே மனு கொடுத்தபடியில் நம்ம பேருந்து வந்து இயக்க வேண்டும் என்றது தான் நம்ம தொடர்ந்து கோரிக்கை வச்சுருந்தோம். ஆனால் இந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணுறதுனால நீங்கள் மாணவர்களை ஏன் அழைச்சிட்டு வந்தீங்கன்னு தொடர்ந்து இருக்கிற போலீஸு, இருக்கிற உளவுத்துறை எல்லாமே வந்து அந்த கே தேவையில்லாமல் கேள்விகளை கேட்டு தோழர்களையும் இங்கே இருக்கிற மக்களையும் மாணவர்களையும் மனக்கசப்பை ஏற்படுத்துகிற வகையில் நடந்துக்கிறாங்க. உளவு உளவியல் ரீதியாக அவர்களை பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய வேலையில் இந்த மாவட்டம் ஈடுபட்டிருக்கு. இதுக்கு மாவட்ட ஆட்சியர் தான் முழு பொறுப்பு. நேரடியாக மனு கொடுக்க வந்தவொடனே என்ன பிரச்சனைன்னு கேட்டு உடனே அந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இன்றைக்கி அந்த மாணவர்களுக்கு எந்த பாதிப்போ எந்த இதுவும் இருந்திருக்காது. அதுபோல் தேவையில்லாமல் பிரச்சனைகளை மாற்றுவதற்கான வேலையை இந்த மாவட்ட நிர்வாகம் ஈடுபடுவதை இதை மக்கள் அதிகாரம் கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அந்த செம்மனூர் கிராமத்துக்கு பேருந்து இயக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட மாணவர்களை அரசு செலவில் வீட்டுக்கு கொண்டு செல்ல போ செல்ல செல்ல வேண்டும். இல்லை என்றால் நாங்களே கொண்டு இட்டு போகிறதுக்கு அனைத்து தயாராக இருந்தும் நிர்வாகம் எங்களோட ஒப்படைக்க தயங்குகிறது. தேவையில்லாம மன மாணவர்கள் மத்தியில் மனக்குழப்பத்தையும் மக்கள் அதிகார கழகத்தின் மீதான அவதூறுகளையும் பரப்பக்கூடிய வேலையில் இந்த மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டிருப்பதை மக்கள் அதிகார சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.